திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா வெகு விமர்சையாக பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சியுடன் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கவிஞர் சினேகன் பள்ளி மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார்.
போகும். உங்களுக்கு பாட்டு பிடிச்ச அவர்களை விட்டுங்க. அதே மாதிரி கூட சதீஷ் சார் ஒன்று சொன்னார், இன்னைக்கு இந்த ஆட்டம் பாட்டத்தை முடித்துவிட்டு நாளைக்கு மறுபடியும் களத்துக்கு திரும்புங்கன்னாரு. சார் கோச்சுக்காதீங்க சார், எங்க பிள்ளைங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு சார், அதுங்க அருமையா படிக்குது, உங்க பிள்ளைங்க படிக்குது. இருங்கள், உங்களை கடைசி வரைக்கும் கைப்பிடித்து அழைத்து போவது உங்களுடைய தனித்திறமைகள். அதற்கான மேடைகளாக அவர்கள் பயன்படுத்தட்டும். காரணம், இப்பேற்பட்ட குழந்தைங்கள்ட்ட நாம படிங்கன்னு சொல்லவே தேவையில்லை. வைக்கிறீங்களா? அதையெல்லாம் அந்த பாரத்தை, அந்த கணத்தை, அந்த இறுக்கத்தை, அந்த வேதனைகளை, அந்த சுதந்திர பறவை விரிக்க முடியாத சிறகுகளை கொட்ட வைக்கிறீங்களா? அதையெல்லாம் அந்த பாரத்தை, அந்த கணத்தை, அந்த இறுக்கத்தை, அந்த வேதனைகளை, அந்த சுதந்திர பறவை விரிக்க முடியாத சிறகுகளை ஏங்கியிருக்கேன். ஒரே ஒரு கவிதைக்கு எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்கன்னு ஏங்கியிருக்கேன். ஏனால் இங்கே மேடை கிடைக்காமல் இருக்கிற அறிவாளிகள் தான் அதிகம். மேடையில ஏறினவன் அறிவாளி இல்ல, நான் உட்பட என்னை விட திறமைசாலிகள் இந்த மண்ணில் விரிந்து பறந்து நிறைந்து கிடந்திருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு களம் கிடைக்கவில்லை, தூரமாக நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். எனக்கு களம் கிடைத்திருக்கிறது, கிடைத்த களத்தை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன், நீங்கள் இந்த நேரத்தில் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பறந்து பறந்து விழுகட்டும். நான் பெரும்பாலும் அம்மா அப்பா கிட்ட சொல்லுவேன், குறைந்தபட்சம் ஒரு 70 வருஷம் 60 வருஷம் வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு 10 வருஷம் அதுங்க என்ன தப்பு வேணாலும் பண்ணி தொலைக்கட்டு விடுங்க. அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும், டீச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு. சரி டீச்சர், சரி மம்மி, சரி டாடி, நான் முன்னாடி போல டாடின்னு. ஆனா எங்கேயாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அது கிடைக்கும் போது பொசுக்குன்னு அந்த விஷயத்துல போய் விழுந்துரும். அது விழுகும் பொழுது ஆபத்தும் பேராபத்தும் பேரிழப்பும் கொண்டு வரலாம். ஆனா அது இல்லாம ஆரம்பத்திலேயே செல்லங்கிறது வேற, சுதந்திரங்கிறது வேற. நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், செல்லம் என்பது வேறு, சுதந்திரம் என்பது வேறு. செல்லங்கிறது அன்பு, சுதந்திரங்கிறது அறிவு. அவர்கள் தேடி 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 அறிவதற்கான அந்த ஒரு களத்தை இந்த கல்வி குழுமம் சரியாக செய்கிறது, சரியாக செய்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி ஒரு கல்வி குழுமங்கள் இங்க இருக்கிறதுக்கு காரணமா இருக்கிற ஒரு விஷயத்தை சதீஷ் சார் சொன்னார். என்னால இன்ன வரைக்கும் இன்னும் எல்லோருக்கும் சமமான வசதிகளையும் தர முடியாத அரசுகள் எல்லோருக்கும் சமமான தேர்வை மட்டும் எப்படி தர முடியும்? ஒருவன் கையில் ஆயுதம், ஒருவன் கையில் நிராயுதம் என்றால் எவன் வந்து எவன் களத்தில் குதிக்க முடியும்? ஆனால் அதை உணர்ந்த சாய்ராம் கல்வி குழுமம் இன்னைக்கு சொல்லுகிறது, எங்கள் குழுமத்திலிருந்து போனவர்கள் எல்லோர் கையிலும் ஒரே ஆயுதம், மிக கூரிய ஆயுதமாக இருக்கும், யாரோடும் போட்டி போட்டு எங்கள் மாணவர்கள் வெல்லுவார்கள் என்ற இந்த திட்டத்தை நான் தலைவணங்கி வரவேற்கிறேன். காரணம், நல்லா சரியா படிக்கிற வருத்தம் இருக்குங்க. இப்ப படிக்கிறவங்களை பார்த்தா சில பேர் அந்த பணம் போட்டுட்டு அந்த மார்க் 600க்கு 500.
ஆனால் இந்த வெறி சற்றும் குறையக்கூடாது. இந்த வளாகத்துக்குள் இங்க ஆடுற ஆட்டம், பாடுகிற பாட்டு, இங்க வாங்குற மார்க்கு, இருக்கிற எனர்ஜி, இந்த படிப்பு முடிந்த பிறகு நம்மளை அறியாமல் இந்த சமூகத்திடமிருந்து போராட முடியாமல் நம்ம ஓய்ந்து போகும், சோர்ந்து போகும். சமூகம் என்ன சொல்லும், நம்மளுடைய சமூக அமைப்புகள், உறவுகள் என்ன சொல்லும், சாதி என்ன சொல்லும், மதம் என்ன சொல்லும்? மாணவர்களை உங்கள்கிட்ட சொல்றேன், எதையுமே பார்க்காதீங்க. எவன் என்ன சொன்னாலும் சரி கேட்காதீங்க. காரணம், விமர்சனங்கள் இனமாக இந்த உலகத்தில் கிடைத்துக் கொண்டே இருக்கு. விமர்சனங்களுக்கு பதில் சொன்னால் நாம் வீணாக அழிந்து விடுவோம். எந்த விமர்சனத்தையும் காதுல வாங்கிக்காதீங்க. உங்களை பற்றி உங்களுக்கு தான் தெரியும். நான் அடிக்கடி சொல்றதே, நான் என்னோட அந்த திமிரா நான் சொல்லுவேன் நண்பர்களே, என்னை விமர்சிக்க எனக்கு தான் அருகதை உண்டு. காரணம், என்னோடு நான் தான் அதிக நேரம் இருக்கிறேன். என்னை தவிர என்னை எவனாலும் விமர்சிக்க முடியாது. இந்த திமிர் உங்களுக்கு வரணும். காலம் பொன்பொழுது ஒத்துக்கிறோம். நம்ம காலம் எது மாதிரி உயிர் போன்றது, போன வராது, கிடைக்கிற சந்தர்ப்பம். உங்ககிட்ட முதல் முறை வணக்கம் சொல்கிறேன் நண்பர்களே. அப்ப 7-1ன்னா மறுமுறை வணக்கம் சொல்லும்போது 7-2 கடந்து கொண்டே இருக்கிறது. காலம் ஒருபோதும் பொன்னாக இருக்க முடியாது, உயிராகத்தான் இருக்கும், போனால் வராது. கிடைக்கிற சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளும். எதுவுமே இங்க கிடைக்காது. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன நடக்கும்னு தெரியாது. இந்த மேடை, இந்த களம், இந்த நேரம் எனக்கான களம். நான் என் திறமையை காமிக்க வேண்டிய களம், என் படிப்பின் திறனை இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டிய களம். காமித்தே ஆக வேண்டிய வெறி எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஒரு குரு கிட்ட ஒரு சிஷ்யன் கேட்டான், நான் உச்சிக்கு போகணும், மலையோட உச்சிக்கு போகணும், பயணத்தை எங்கிருந்து தொடங்கணும்னு கேட்டான். அதுக்கு குரு சொன்ன தொடங்கணும், உச்சியிலிருந்து தொடங்கு அப்படின்னாரு. பக்கத்துல ஒண்ணுன்ட்டு நம்ம சினிமா காமெடி மாதிரி, டேய் நான் சரியா தான் கேட்கிறேன்னா ஒருத்தன் கேட்டுட்டு சொன்னான், குருவே நான் உச்சிக்கு போகணும், பயணத்தை எங்கிருந்து தொடங்கணும், உச்சியில இருந்தா தொடங்கணும் மடாப்பயல் அப்படின்னாரு. கடுப்பாயிட்டான். ஏன்னா குருவை எதிர்த்து அடிக்க முடியாது, பெரிய ஒரு. ஓ நான் அங்க போகணும்னு சொன்னேன். யோ உச்சிக்கு போனியா, நானு எங்கேந்தியா பயணத்தை தொடங்கணும்? டேய் உச்சியில தானே தொடங்கணும்னு. நான் இங்க நிக்கிறேன், உச்சி அங்க இருக்கு, நான் போக வேண்டிய இடம் அது, நான் நிக்கிற இடம் இது, இடைவெளி இவ்வளவு தூரம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி குருவே நான் அங்கிருந்து பயணத்தை தொடங்க முடியும் என்று கேட்டான். அதே வார்த்தைகளை குரு சொன்னார், நீ இருக்கிறது இங்க, உச்சி இருக்கிறது அங்க, நீ இங்க இருந்து நடக்க ஆரம்பிச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.